வணக்கம் நண்பரே, நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போறோம்னாக்கா கோயம்புத்தூர் அரிசி பருப்பு சாப்பாடு அதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பேச்சுலராக இருக்கீங்க, உங்கள் வீட்டை உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி தான் இருக்குது அப்படின்னா சிம்பிளாக அதை பயன்படுத்தி ஒரு டேஸ்டான சாப்பாடு எப்படி செய்யலாம்னு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நண்பர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது கோயம்புத்தூருங்க, சாப்பிட்டு பாருங்க, இது பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் ஆயா அவன் அவங்கள செஞ்சு செஞ்சு கொடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லிட்டு வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுவோம். எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்படியே வந்து பயன்படுத்திங்க. அது இல்லாமல் நம்ம கனாட்டிக்கு வந்து ஐடி கார்டு வந்துருக்குது. விரைவில் நம்ம இதை பற்றி ஒரு வீடியோ போட போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனல் என்ன பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் மனசாட்சியே இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. முடிஞ்ச அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு கோயம்புத்தூர் என்னப்பா அரிசி பருப்பு சாதத்தை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊருன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. காஞ்ச மிளகா மூணு போட்டிருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் போட்டு வெங்காயத்தை கொஞ்சம் நிறுத்தி வர வச்சுருக்கான். ரொம்ப நேரமாக கலங்க.
வெங்காயம் ரெண்டு டேஸ்ட் தரும். வே வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேஸ்ட் வரும், கொதியிலப்போ அதையும் ஒரு டேஸ்ட் வரும். அதனால் கொஞ்சம் எடுத்து வைப்போம்.
ஆமாம்,
இப்போ வந்து இது ஃபுல்லாக வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு டேஸ்ட் நார்மலாக இருக்கும். இது எது தாளிக்கிறப்ப இந்த பச்சை வெங்காயத்தை போடுறப்ப அது ஒரு க அது ஒரு டேஸ்ட் வரும்.
ம் அது ஒரு டேஸ்ட் வரும். ஓகே, வணக்கம் நண்பர்களே. நம்ம பார்த்துருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அரிசி பருப்பு அரிப்பு அரிசி பருப்பு சாதம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டில் வந்து கம்மியான காய்கறி தான் இருக்குது, ஒரு வெங்காயம் தக்காளி தான் இருக்குது அப்படின்னா இது மாதிரி ட்ரை பண்ணலாம்.
பிரியாணியை விட பயங்கரமாக இருக்கும்.
பிரியாணியோட பயங்கரமாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. சப்போஸ் உங்ககிட்ட காய்கறி இருக்குது அப்படின்னா கேரட் பீன்ஸ் கூட போட்டுக்கலாம்.
தூக்கிடுவேன்.
ஓகேங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து கேரட் பீன்ஸ் போட்டால் தப்பாயிடுமா? கோயம்புத்தூரில் வந்து கேரட் பீன்ஸ் போட மாட்டாங்க.
வேலை அதிகம்.
ஏழைப்பட்டங்க சமையல். ஆ
ஏழைப்பட்டு அவன்ட்டு இல்லைங்கிறான், அவன் வந்து கேரட் பீன்ஸுக்கு போவான்.
ஓகே, அதாவது இது பார்த்தீங்கன்னா ஏழைப்பட்டங்க சமையல். வீட்டில் வெங்காயம் தக்காளியோட செய்யலாம்.
ம் அரிசியாக இருந்தாலும் செய்யலாம்.
செய்யலாமா? அரிசியில் செய்யலாமா? வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து பொன்னிறமாக வந்த பிறகு தக்காளி போட்டிருக்காரு. தக்காளி போட்டு உடனே என்ன பண்ணுறாருன்னா எல்லாம் தேடிங்கிறாரு. சர்க்கரை அது உப்பு போடுறாரு.
உப்புங்க, உப்பு வந்து கிரா எல்லாத்துலேயும் படுற மாதிரி, ஏன்னா வணங்குறதுக்கு.
லைட்டாக தூவி விடணும் கொஞ்சமாக. ஏன் நீங்கள் கலர மாட்டியாப்பா?
ஐயோ ஃபஸ்ட்டு ஹீட்டாகி வணங்கணுங்க, இருங்க.
ஓகே ஓகே. அது வந்து உப்பு போட்டிருக்காரு. அடுத்து என்ன பண்ணுறாரு பார்ப்போம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா டீ ரெடி ஆகிட்டு இருக்கு. இருபது நிமிஷம் கலரி இப்போ தான் அந்த கலர் வந்துருக்கு. இது மாதிரி கலர் வரணும்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த கம்பெனி தான் போடணும்னு அவசியம் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் வீட்டிலேயே அரைச்சியும் போடலாம், இல்லை இதுமாதிரி நீங்கள் பேக்கெட் வாங்கியும் போட்டுக்கலாம்.
இது நேற்று வாங்கின பாக்கெட்டு,
நேற்று வாங்கின பாக்கெட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஒரு வாரம் தாங்க.
ஓப்பனில் இருக்க பாக்கெட்டு
ஓப்பனில் இருக்க பாக்கெட்டு. ஓகே, இது வந்து விஷம மரத்தில் வாங்கி
வர மாட்டேங்குது.
காஞ்சி போச்சு. என்ன அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மாதிரி தெரியலையே.
காலையில் உயிரோட தான் ரிவ்யூ கொடுக்குறோம்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோக்கு அப்புறம் இந்த வீடியோ வரலைனாக்கா நீங்களே முடிவு பண்ணீங்க கடைசி வீடியோன்னு.
இதுதான் என் கடைசி வாக்குமா. இஞ்சி அம்மா சுடுதுடாப்பா சாமி.
அது உள்ளே இருக்காது, சின்ன கண்டி
கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் இஞ்சி
சீக்கிரம் அடி பிடிக்கும். நல்லா கமகமான வாசனை வரும்னு பார்த்தா அது வரலையே.
கருகண வாடை வருது. அந்த சட்னி மாதிரி வரணுங்க. அருகு.
மூணு பேருக்கு தேவையான சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அரிசி மூணு கிளாஸ் ஊற வச்சிருக்கோம்.
ஆ
அரிசி மூணு கிளாஸ் ஊற வச்சிருக்காரு. இது செஞ்சுட்டு இதுக்கப்புறம் வந்து இதுலேயே வந்து தண்ணி ஊற்றிறியா, உப்புமா செய்கிற மாதிரி.
ம்
வேற எப்படி இது நல்லா கலரி கலரி
ஆ டேஸ்ட் இறங்குங்க. அப்போதான்
வெங்காயம் எது தக்காளி எதுவும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மாற்றணும். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
அப்போதான் எசன்சியல் இறங்கும். இஞ்சி புஞ்சி போயிட்டு இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு போதும் அதுவே. ஓகே, இருக்கு இன்னும் உள்ள நிறைய இருக்கு.
ஆ இல்லை அவ்வளோதான் இருக்கு நம்மகிட்ட. முடிஞ்சால் பிதுக்கி போடுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலர்னதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுறோம். இது எதுக்காகனா கலர் இருக்குது, சாப்பாடு நல்லா கலராக வரணும்ல, அதுக்காக.
கலகத்துல
கலரு தானேப்பா,
அது ஏதோ இதுக்கு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி சொல்லிக்கிறாங்க மஞ்சள் தூள் போடணும்,
எதுக்குன்னு சொல்லலாம்.
சாப்பாடுனா போடணுன்னாங்க. அன்னையிலேருந்து நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே, தயிர் சாதத்துக்கு மஞ்சள் தூள் போட்டுறாதீங்க, கலர் மாறிடும்.
இந்த மாதிரி சட்னியாட்ட வரணும்.
இது மாதிரி வந்து பேஸ்ட் மாதிரி ஆகும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து குழம்பு மிளகாத்தூள் மூணு பேருக்கு தேவையானது.
மூணு பேர்த்துக்கு
அளவே இல்லாமல் கொட்டுங்கிறாரு. எவ்வளோ எவ்வளோ சரியா போதும் போதுமா?
இவ்வளோ போதும்.
ஓகே, எவ்வளோ போதும். இது கோயம்புத்தூர் பருப்பு
அரிசி பருப்பு சாதம்.
arisi paruppu sadam. நண்பர்களே, மறக்காமல் இந்த ஏழைப்பட்ட சேனலை கூட சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இது ஏழைப்பட்ட சமையல்.
நீங்களும் உயிர் விட்டுறாதீங்க அதை சாப்பிட்டு. நாங்களே எண்பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். இந்த வாசம் இல்லை இல்லை இந்த வாசம் போகிறதுக்காக இல்லை, அந்த பச்சை வாசம் போகணும் மிளகாப்பொடி, அதுக்காக இது ரொம்ப
இன்னும் அதை கறியை போய் நசிக்கிட்டு மஞ்சள் வாசனையா? ஆமாம் ஆமாம், அதுக்காக நான் நசுக்கி விட்றாரு. என்ன என்ன எண்ணெய் ஊற்றுனேன்?
நல்லெண்ணெய் தாங்க. ஏதோ ஏதோ ஒரு பிராண்டு நல்லெண்ணெய் தான்.
நல்ல எண்ணெய் தானே? ஓகே, இது வந்து சமையல் எண்ணெய் ஊற்றிருக்காரு. அப்புறம் கடுகு போட்டியா?
ம் கடுகு உளுந்து
ஓகே, கடுகு உளுந்து போட்டிருக்காரு.
இந்த பச்சை வாசம் மட்டும் போச்சுன்னா போதும்.
எண்ணெய் ஊற்றிட்டு போயிட்டாரு. இது வந்து கேட்டால் சீக்கிரட்டு, யாருக்கும் சொல்லவே சொன்னார்.
இது வேறு விதமான எண்ணெய்,
அதே எண்ணெய் தானே ஊற்றினேன்?
இது வேற.
வேற எண்ணெயா? முஸ்லி ஆள்
ஒரு வாரம் பட்டை லவங்கத்தை ஊற வச்சா சீக்கிரம் என்ன?
அவன் சாப்பிட்டு பெருசு படம் மாதிரி ஆயிடு பாத்தியா? நண்பர்களே, பெருசு படம் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க படம் எப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து சரியில்லைன்னு சொல்கிறாங்க. கவின் பார்வையில் வந்து இதெல்லாம் பெண்கள் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு சொன்னாரு. நீ சொல்லியா?
இது ஏ சர்டிஃபிகேட்னு கொண்டாந்துருக்கீங்களா இருக்குது.
பெருசு படத்தை யாராச்சும் லேடிஸ் பார்த்தீங்கன்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் சூடாகும்.
ஓகே, அது நல்லா வதங்கின பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வந்து தண்ணி ஊற்றிருக்காரு. தங்கம் கலரில் மினுக்குது, என்னது இது? பார்த்தீங்கன்னா வந்து பொன்னிறம் பொன்னிறம் சொல்லுவாங்களே, அதுதான் பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரி வந்து மிதக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா எண்ணெய் லாஸ்ட்டாக ஊற்றினா
ம் எண்ணெயும் தண்ணியும் சேர்ந்து கடைசி ஹீட்டில் ஆகும். திகக்காமல் ஒரு சூடு.
இந்த வெங்காயம் எப்போ போடுவேன்?
அந்த வெங்காயம் கடைசியாக
கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்து வச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டேஸ்ட்டுக்கு சொல்லியிருக்காரு. ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இந்த மாதிரி கிரேவியில் இறக்கணும்.
கேஸ் ஆஃப் ஆயிடுச்சா என்ன? எந்த ரியாக்ஷனும் இல்லையே.
அதே மைல்டாக ஹீட் ஆகும். இந்த இது இது வந்து கொஞ்சம் கே கிரேவியாக கொஞ்சம் கெட்டியாகணும்.
அப்போ இந்த டைம் நம்ம சிம்மில் வச்சிடணும்.
ம் மைல்டாக ஹீட்டாக இருந்தால் டேஸ்ட் வரும்.
ஓகே. ஏன் அந்த பக்கம் திரும்பி நக்கி பார்க்குறேன், நல்லா இருக்குதா? இதுதான் பார்த்தீங்கன்னா குண்டா ஓட்டை அடைக்கிறதுக்கான பேஸ்ட்.
இது வேணா எப்படி செய்ய போகிறோம்.
இதுதான் பண்ணுவோம். குண்டா என்கிட்ட ஓட்டையா இருக்கு, அதை அடைச்சிட்டு இதுக்கப்புறம் சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
எங்கள் பைப்பில் ஒரு எலி ஓட்டை அடைஞ்சிருச்சு. இதை கரைச்சி ஊற்றுனோம்னா எலி செத்துரும். அப்புறமே விலை கழுவிட்டு நாங்கள் நல்ல சாப்பாடாக செய்வோம்.
அந்த பால் அயோடெக்ஸ் இருந்தால் போட்டு தேய்ச்சி விட்டு இதுவும் வைமா. மூவ் இல்லைன்னா இருக்கும் பாரு, மூவ் ஏதோ அடிச்சுட்டு போகிறாங்க.
ஓகே,
பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அரிசியை வந்து நம்ம வந்து நல்லா கழுவிட்டு போடுறோம். இந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து சிம்மில் இருக்கணும். ஃபுல்லாக நீங்கள் ஹீட்டு வச்சிட்டிங்கனாக்கா தீஞ்சு போயிடும்.
இது தூய மல்லி அரிசி.
இது வந்து தூய மல்லி அரிசி.
அரிசியே வேறு மாதிரி இருக்கும்.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக மாதிரி உடஞ்ச மாதிரி இருக்கு, உடஞ்ச மாதிரி இருக்கு அரிசி.
அரிசி பெருசாக வரவே வராது.
ஆ,
ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கு
தூய மல்லி அரிசியை பயன்படுத்தி Coimbator அரிசியும் பருப்பு சாப்பாடு செஞ்சுன்னுக்கிறோம்.
அரிசியும் பருப்பு சாப்பாடு.
டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணி ஆகுது.
வீட்டுங்க போலியே
ஊற வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா சேர்த்து ஊற வச்சோம். இது பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பா அரிசி மூணு மூணு கிளாஸ்னால் இது வந்து ஒரு கிளாஸா?
தனியாக ஒரு கிளாஸ்
ஓகே, அரிசி மூணு கிளாஸ்னால் இது வந்து ஒரு கிளாஸ் போட்டுக்கணும்.
இது
துவரம் பருப்பு போட்டுக்கலாம். துவரம் பருப்பு தான் போடணுமா, வேறு எதாவது பருப்பு போடலாமா?
துவரம் பருப்பு தான் போடணும்.
ஓகே, துவரம் பருப்பு போடணும்.
இது இந்த வீடியோ டைம் எடுத்து காமிச்சிருக்கேன்.
அரிசி வந்து நாங்கள் மூணு கிளாஸ் போட்டிருந்தோம். அதே கிளாஸ் கிளாஸ் மட்டும் மாற்றிடாதீங்க.
ஒன்று, ரெண்டு,
ஊற்றும் போது கீழ் மேலாம் ஊற்றக்கூடாது, கரெக்டாக ஊற்றணும்.
மூணு,
மூணு கிளாஸுக்கு ஆறு கிளாஸ் தண்ணி.
நாலு, அஞ்சு, ஆறு. இல்லை இல்லை, ஆக்சுவலாக நான் நாலு டம்ளர் ஊற்றினேன்.
ஆ, நாலு அரிசி நாலு கிளாஸ் போட்டியா?
ம்
ஓகே, நம்ம நாலு போட்டதுனால எட்டு போட்டிருக்கோம்.
எட்டு டம்ளரு. இப்போ நான் அரிசி ஒரு டம்ளர் போனால் அதுக்கு சேர்த்து ஊற்றணும்.
ஓகே, மாஸ்டர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கொஞ்சம் கணக்கில் வீக்குன்றதுனால
மொத்தம் பத்து டம்ளர் தண்ணி.
பத்து டம்ளர் ஊற்றிட்டாரு. பார்ப்போம் சாப்பாடு மாதிரி இருக்குதா ரசம் மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி எல்லாம் கலந்துருக்கணும்.
ஓகே
அரிசி வந்து தனியாக இருக்கணும். விசில் வரப்போ பிரியாணிக்கே டஃப் கொடுக்கும்.
ஓகே நாலு கிளாஸ் அரிசி ஒரு கிளாஸ் பருப்புன்றதுனால பத்து கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்காரு.
இந்த மாதிரி கலவையில் இருக்கணும். இந்த மாதிரி கலவையில் இருக்கணும்.
ஓகே,
அரிசி பருப்பு இந்த ரேஷியோவில் இருக்கணும். இதை
ரேஷியோனா இங்கிலீஷில் சொல்லிட்டாரு மாஸ்டர், தெரியாமல் அளவு.
ஐயோ தப்பு பண்ணிட்டேங்க.
என்னாச்சு? சின்ன எரர் ஆயிடுச்சு. ஒரு சில ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து கொதிச்சு கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து அரிசி போடுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கொஞ்சம் மாற்றி செஞ்சு பார்த்துருக்கோம், ட்ரை பண்ணி பார்க்குறோம். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு வீடியோ எண்டில் சொல்கிறோம். முன்னாடி அரிசி போட்டோம், டெக்னிக்கல் எரர்.
என்ன இல்லை சரி டம்னு கொஞ்சம் தான் வரும். அது என்ன பிஜே இப்படிலாம் செஞ்சாதான்
பட்ஜெட் வீடியோ கிடையாது. என்ன
இதுக்கு இதுக்கு கடையிலேயே சாப்பிட்டு போயிருக்கலாமே.
இப்போ புது புது நல்ல எண்ணெய் ஊற்றிச்சு, பரவாயில்லையா?
அது பிரச்சனை இல்லை.
ஆ சரி ஓகே,
என்ன நானா சாப்பிட போகிறேன்.
கிடைக்கிற எண்ணெயை ஊற்றிருக்காரு.
ரூமில் இருக்கிற அண்ணியெல்லாம் விரட்டதை வந்து போகவே மாட்டேங்கிறாரு.
ரூம்மேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது மாதிரி இருக்காரு அப்படின்னாக்கா அவரை வந்து நம்மளாம் விரட்டணும்னா இது மாதிரியான ஃபுட்டு செஞ்சீங்கன்னாக்கா வந்து அவர் ரெண்டு நாள் மூணு நாள் தான் தாக்கு பிடிப்பார்.
இது மேக்ஸிமம் அஞ்சு அடம்பாண்டு ஆறு ஃபெவிக்கால் முந்நூறு கோந்துக்கு சமம்.
தானாக போயிடுவார். வாய் அடைச்சிக்கும், வயிறு அடைச்சிக்கும், எல்லாம் அடைச்சிக்கும்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
இப்படி சொன்னால் எப்படி செஞ்சு பார்ப்பாங்க. இல்லை நண்பர்களே, கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். கோயம்புத்தூர் சமையல்னாவே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கோயம்புத்தூர் குசும்பு என்னன்னு காலையில் பார்ப்பீங்க.
இவர் கோயம்புத்தூர் குசும்புன்றதால நமக்கு இப்படி காமிக்கிறாரு.
காலையில் பார்ப்பீங்க. காலையில் கட்டிங் பேர் மாதிரி நடந்து போவார் பாருங்க.
ஆனால் என் வாழ்க்கையில் நான் இது மாதிரி ஒரு சமையல் சாப்பிட்டது இல்லை. பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னா இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மாமியார் உங்கள்கிட்ட சண்டையே போட மாட்டாங்க.
ஏன்னா
ஏன்னா இவர் சொல்லுவார்,
இருந்தா தானே சண்டை போடுவாங்க.
ஏன்னா அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் மாமியார் இருந்தால் தானே சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால மாமியாரா இருக்கிறவங்களுக்கு மருமக செஞ்சு கொடுங்க, மருமகளா இருக்கிறவங்களுக்கு மாமியாருக்கு செஞ்சு கொடுங்க.
அது ஃபஸ்ட்டு ஒரு இந்த சாப்பிட்றப்ப தனியாக ஸ்கிரிப்ட்ஸ் இருக்கும். எப்படின்னா ஆ
கிரிப்ஸியாக இருக்கிறதுக்கு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை வெங்காயம் ஏன் இப்போ போடுறோம் அப்படின்னாக்கா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இது மட்டும் தனியாக நம்ம நாக்கில் மாட்டும் போது எவன்டா செஞ்சான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் இப்போ போடுறாரு.
சொல்லவும் முடியாது, வெல்லவும் முடியாது. இது மாதிரி மூணு இது மாதிரி மூணு மடங்கு போடணும்.
துப்பவும் முடியாது. ஆனால் நம்ம வெங்காயம் கம்மியாக பட்ஜெட் இருக்கிறதுனால கொஞ்சமாக போடுறோம்.
வணக்கின வெங்காயம் ப்ளஸ் தனியாக பச்சை வெங்காயம்.
இவ்வளோ வெங்காயம் எதுக்கு ஏன் போடல இதை?
இது அந்த அடுத்த வாரத்துக்கு.
அடுத்து ஓகே நண்பர்களே, பரபரப்பாக சமையல் போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து மூணு விசில் வரணும்னு சொல்லியிருக்காரு. சில சில மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் வந்து இப்போ தான் பேச்சுலர்ஸ் சமைக்க ட்ரை பண்ணுறோம். அதில் வந்து யார் ஏற்கனவே வந்து நல்ல அந்த கோயம்புத்தூர் ப arisi paruppu sadam சாப்பிட்டவங்க கே கமெண்ட்ல திட்டி வச்சிடாதீங்க. இது கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம இது செய்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கவின் அவர் தான் செஞ்சுட்டு இருக்காரு. பரபரப்பாக செஞ்சுட்டு இருக்காரு பாருங்க. கரண்டியை தயவு செய்து என்ன பண்ணுங்க, நீட்டாக வாங்கிக்கோங்க. சின்னதாக வாங்கினா அது பார்த்தா அடிக்கடி சூடு வச்சுக்க வேண்டியது வரும். ஒரு முறை சைஸ் சொல்ல என்ன ஆச்சுன்னா அது மாதிரி தான் உப்பு அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுங்க, தப்பு கிடையாது. உப்பு அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டமாயிடும். ஓகேவா? போது என்ன பண்ணுங்க, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா விசில் போட்டுருங்க.
ஐயோ
எங்கள் எங்கள் லாக்கில் வையே இரா.
நல்லா இருக்கு. எவா
சக்சஸ் பாருங்க, ஒரு விசில் வந்துச்சு. ரூமில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பிடி சார் படம் வந்து நியாயமான முறையில் ஓடிடியில் தான் பார்த்துட்டு இருக்கோம். திருட்டு விசிலாம் இல்லை. அவ்வளோதாங்க, ரெடிங்க சமையல். இன்னும் ஆஃப் அன் ஹவரில் கம கமான்னு Coimbator arisi paruppu sadam ரெடி ஆகிடும்.
சமையல் சாப்பிட்டு காலை உள்ள.
விசிலும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து வெற்றிகரமாக வந்திருக்கு. சமையல் ஓரளவுக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் வாசனை வருதுன்னு சொல்கிறாங்க செஞ்சவங்க. ஆனால் எனக்கு எந்த வாசனையும் வரல. விசில் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து இதை ஆஃப் பண்ணி பக்கத்தில் பேசுகிறேன். ம்
தரமாட்டேன்னு சொன்னேன். டைம் தானே கேட்டேன்.
அதான் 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 கண்டிப்பாக ஒரு விசில் விட்டு அரி பிடிச்சிருக்கோம்பா.
ம் நல்லா இருக்கு பாரு.
ம்
தனித்தனியாக ஒட்டாம இப்போ ஏன் என்ன ஊத்துறேன்னு தெரியுதா?
ஆ இதுதான்
ஒட்டாம சூப்பராக இருக்கும் briyani.
கலர் தான் வித்தியாசமாக செய்யல. கலரை பழத்தை நல்லா எடுக்க போடுதுடா.
ம் இல்லைங்க, இதுவே கோயம்புத்தூர் படம், கோயம்புத்தூர் வீடு. இப்போ தெரியுதா அந்த எங்க எதுக்கு அந்த
வந்துச்சா?
ம்
இந்த டயலாக் ஏன் வச்சாங்க சொல்லுங்க.
அதை பார்த்து சூசைட் செம்மையாக நான் நினைப்போம்.
மிஸ்டர் வாலிபன் கே.
அந்த டிவியை நிறுத்துற.